பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் ஏழாம் கணக்கு பார்க்கலாம். நிறுவுக. இரண்டு என் சிஎன் ஈக்குவல் டு இரண்டு பவர் என் பெருக்கல் ஒன்று பெருக்கல் மூன்று பெருக்கல் எக்ஸட்ரா இரண்டு என் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு என் ஃபேக்டோரியல் என நிறுவுகன்னு கேட்கப்பட்டுள்ளது. இடதுபுற மதிப்பு எடுக்கலாம், ஏன்னா நிறுவ வேண்டியதில்லை. எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல இரண்டு என் சிஎன் என கொடுக்கப்பட்டுள்ளது. என் ஃபேக்டோரியலின் விரிவாக்கத்தை இங்கே ப என்சிஆரின் விரிவாக்கத்தை இங்கே பயன்படுத்துகிறோம். என்சிஆர் எனும் பொழுது n factorial by r factorial பெருக்கல் என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல்னு எழுதலாம். அதுபோல் இரண்டு என் சிஎன்னை எப்படி விரிவாக்கம் செய்து எழுதலாம்னா இரண்டு என் சிஎன் ஈக்குவல் டு என்னுக்கு பதிலாக இரண்டு என் இருக்குது, இரண்டு n factorial by r factorial, ஆரின் மதிப்பு என் ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆர் இரண்டு மை இரண்டு என் மைனஸ் என் ஃபேக்டோரியல் இரண்டு என் ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டர் மதிப்பானது என் ஃபேக்டோரியல் இரண்டு என் மைனஸ் என் எனும் பொழுது மதிப்பு என் ஃபேக்டோரியல். இப்போ டினாமினேட்டர் மதிப்பு என் ஃபேக்டோரியல்ங்கிறது அப்படியே இருக்கட்டும். நியூமரேட்டர் மதிப்புகளில் என் ஃபேக்டோரியல் அப்படிங்கிற நிபந்தனை எப்படி விரிவாக்கம் செய்கிறோம்? என் ஃபேக்டோரியல்னா என் பெருக்கல் என் மைனஸ் ஒன் பெருக்கல் என் மைனஸ் டூ பெருக்கல் என் மைனஸ் த்ரீ பெருக்கல் எக்ஸட்ரா மூன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்று இது வரைக்கும் நம்ம விரிவாக்கம் செய்யலாம் என் ஃபேக்டோரியலின் விரிவாக்கம். அதுபடி நியூமரேட்டர் மதிப்பு இரண்டு என் ஃபேக்டோரியலை விரிவாக்கம் செய்கிறப்ப இரண்டு என் பெருக்கல் அடுத்து என் மைனஸ் ஒன்று இரண்டு என் மைனஸ் ஒன்று என் மைனஸ் இரண்டு இரண்டு என் மைனஸ் இரண்டு என் மைனஸ் மூன்று இரண்டு என் மைனஸ் மூன்று எக்ஸட்ரா. மதிப்பு இறுதி மதிப்பானது மூணு பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்புகளானது என் ஃபேக்டோரியல் என் ஃபேக்டோரியல் பெருக்கல் என் ஃபேக்டோரியல். இரண்டு எண் மதிப்பு அப்படியே இருக்கட்டும். இதில் ஒற்றைப்படை உறுப்புகள் தனியாக இரட்டைப்படை உறுப்புகள் தனியாக நியூமரேட்டரில் பிரித்து எழுதலாம். இரட்டைப்படை உறுப்புகள்னு பார்க்குறப்ப இரண்டு எண்ணானது ஒரு இரட்டைப்படை உறுப்பு, இரண்டு என் மைனஸ் இரண்டு இரட்டைப்படை, இரண்டு என் மைனஸ் நான்கு இரட்டைப்படை எக்ஸட்ரா நாலு பெருக்கல் இரண்டு. இது இரட்டைப்படை உறுப்புகளின் பெருக்கல் பலன். ஒற்றைப்படை உறுப்புகளின் பெருக்கல் பலனை தனியாக எழுதுகிறப்ப இரண்டு என் மைனஸ் ஒன்று பெருக்கல் இரண்டு என் மைனஸ் மூன்று பெருக்கல் எக்ஸட்ரா இறுதி மதிப்பானது மூன்று பெருக்கல் ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பானது என் ஃபேக்டோரியல் பெருக்கல் என் ஃபேக்டோரியல். இரட்டைப்படை உறுப்புகளில் இருந்து என்ன செய்யலாம்னா ஒரு இரண்டை நாம் பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். இரண்டு எண்ணில் இருந்து ஒரு எண் இரண்டு, இரண்டு என் மைனஸ் இரண்டுலேருந்து ஒரு எண்ணை எடுக்கிறப்ப இரண்டு இரண்டுகள் சேர்றப்ப இரண்டு பவர் இரண்டுன்னு எழுதலாம். மூன்றாவது உறுப்புல இருந்து ஒரு ரெண்டை வெளியில் எடுக்கிறப்ப இரண்டு பவர் மூன்று, அதாவது எட்டுன்னு வரும், இரண்டு பவர் மூன்றுன்னு எழுதலாம். இது போல் என் உறுப்புகள் வரை என்ன இரண்டை வெளியில் எடுக்கிறப்ப இரண்டு பவர் என்னன்னு நாம் பொதுவாக எழுதிடலாம் இரட்டைப்படை உறுப்புகள்ல இருந்து ரெண்டை வெளியில் எடுக்கிறப்ப. அப்போ மீதம் பிராக்கெட்டில் நமக்கு என்ன இருக்கும்? இரண்டு எண்ணில் என்ன இரண்டை வெளியில் எடுக்கிறப்ப என், இரண்டு என் மைனஸ்லேருந்து இரண்டை வெளியில் எடுக்கிறப்ப என் மைனஸ் ஒன்று, அடுத்ததுலேருந்து ரெண்டை வெளியில் எடுக்கிறப்ப என் மைனஸ் இரண்டு எக்ஸட்ரா இறுதியாக நாலுலேருந்து ரெண்டு எடுக்கிறப்ப இரண்டு பெருக்கல் ஒன்று.
அது இல்லாமல் மற்றொரு ஒற்றைப்படை உறுப்புகளின் பெருக்கல் பலனானது இரண்டு என் மைனஸ் ஒன்று பெருக்கல் இரண்டு என் மைனஸ் மூன்று பெருக்கல் எக்ஸெட்ரா மூன்று பெருக்கல் ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பு என் ஃபேக்டோரியல் பெருக்கல் என் ஃபேக்டோரியல். ஒரு இரண்டு பவர் என்னங்கிறது அப்படியே இருக்கட்டும். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய n into n minus one into n minus two etcetera ஒன்று என்பது என் ஃபேக்டோரியலின் விரிவாக்கமாகும். எனவே என் ஃபேக்டோரியல்னு கொடுத்துடலாம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் இரண்டு என் மைனஸ் ஒன்று பெருக்கல் இரண்டு என் மைனஸ் மூன்று பெருக்கல் எக்ஸெட்ரா மூன்று பெருக்கல் ஒன்று by n factorial. Factorial n factorial cancel ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் இரண்டு பவர் என். பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒற்றைப்படை எண்களில் ஒன்றுலேருந்து முதல்ல எழுதிட்டு வரப்போ ஒன்று பெருக்கல் மூணு பெருக்கல் ஐந்து எக்ஸெட்ரா இறுதி உறுப்பாக இரண்டு என் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. டினாமினேட்டர் உறுப்பு கேன்சல் ஆயிடுச்சு, ஒரு என் ஃபேக்டோரியல் கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ மீதம் இருக்கக்கூடிய இன்னொரு என் ஃபேக்டோரியல் எழுதலாம். இதுதான் நமக்கு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். எனவே எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் என நிறுவப்பட்டது. Therefore L H S equal to R H S என நிரூபிக்கப்பட்டது. Thank you.